திருநங்கைகள் எப்படி பெண்ணாக முடியும்? பெண்ணாக பிறந்தவர் மட்டுமே சட்டப்படி பெண்ணாக கருத முடியும் எனவும் திருநங்கைகள் பெண்கள் இல்லை என இங்கிலாந்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது உலக அளவில் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஆண்களாக பிறந்தவர்கள் உணர்வில் பெண்களாக இருப்பதால் அவர்கள் திருநங்கைகள் என அழைக்கப்படும் நிலையில் அவர்களின் மனதை புண்படுத்துவது போல இந்த தீர்ப்பு இருப்பதாக விமர்சனம் எழுந்திருக்கிறது. உடலளவில் ஹார்மோன் மாற்றத்தாலும் மனதளவில் பெண்களாக உணர்ந்தவர்கள் தங்களை திருநங்கைகளாக மாற்றிக்கொள்கின்றனர். பெண்கள் போலவே உடை அணிந்து முழுக்க முழுக்க பெண்களாகவே தங்களை உணர்கிறார்கள். கடந்த காலங்களில் அவதூறாக அவர்கள் பேசப்பட்டு வந்த நிலையில் தற்போது உலக அளவில் அவர்களுக்கான அங்கீகாரம் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இங்கிலாந்து நீதிமன்றம் இந்த பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. சட்டப்படி பெண் என்பவர் யார் என்பது தொடர்பான வழக்கு இங்கிலாந்து உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் பெண்ணாக பிறந்தவர் மட்டுமே பெண்ணாக கருத முடியும் என எண்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட அந்த தீர்ப்பில் சமத்துவ சட்டம் ஈராயிரத்தி பத்தின் படி பாலினத்தின் வரையறை விளக்கப்பட்டுள்ளது. ஒருவர் பாலினம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது பிறப்பின் அடிப்படையில் மட்டுமே முடிவு செய்யப்படும் என சட்டம் சொல்கின்றது. அதாவது குறிப்பிட்ட பாலினத்தை சேர்ந்தவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவே இந்த சட்டம். பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்ய இயற்றப்பட்ட சட்டங்கள் ஆண்களுக்கு பொருந்தாது. ஆண்களுக்காக பொருத்தப்பட்ட சட்டங்கள் பெண்களுக்கு பொருந்தாது. சமத்துவப்படி பிறப்பின் அடிப்படை என்ற வார்த்தை இல்லாவிட்டாலும் ஒரு நபரை ஆண் அல்லது பெண் என பிறப்பின் அடிப்படையில்தான் குறிப்பிடப்படுகிறது.